அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இந்த காணொளியில் புடலங்காயை பயன்படுத்தி ஒரு சாலட் செய்து சாப்பிட்லாங்க.
சாலட் செய்கிறதுக்கு எந்த விதிமுறையும் கிடையாதுங்க. நம்ம பிரியத்துக்கு எதை வேணும்னாலும் சேர்த்தும் போடலாம், குறைச்சும் போடலாம். நாங்கள் வந்து ஒரு ஃபார்முலா சூத்திரம் வச்சுருக்கோன்ட்டு வைங்களேன். ஒரு கப்பு அவல், வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய் துருவல், அது கூட ஏதாவது ஒரு கீரை வகை, பெரும்பாலும் மல்லித்தழை பயன்படுத்துவோம், இல்லைன்னா வேறு ஏதாவது கீரை கூட பயன்படுத்துவோம். அது கூட என்ன காய் இருக்கோ அதை சேர்த்துக்கலாங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, புடலங்காய், சொரக்காய், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, பாகற்காய், வெண்பூசணி, மஞ்சள் பூசணி, பீர்க்கங்காய், காலிஃப்ளவர், அவரைக்காய், பீன்ஸு, கொத்தவரங்கான்னு எல்லாத்துலேயுமே நம்மளால் சுவையாக செய்து சாப்பிட முடியும். சுவை வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், என்னை நம்புங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், காய்கறிகளை ரொம்ப பொடி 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 பொடியாக வெட்டிக்கணும். இல்லைன்னா அந்த துருவல் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு துருவிக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளால் நல்லா மென்று சாப்பிட முடியும். அதுக்காக அதுக்கப்புறம் அவலில் காய்கறிகளை சேர்க்கறத விட காய்கறிகள் அதிகமாக சேர்த்துட்டு அவல் கொஞ்சமாக போட்டுக்கிறது சிறப்பு. இல்லை எனக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்காது, அதாவது சாப்பிட்டு திருப்தி இருக்காதுன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தொடக்கத்தில் அவல் சேர்த்துக்கலாம், தப்பில்லை. தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், அது வந்து நமக்கு கூடுதல் சுவையை கொடுக்கும்.
முளைக்கட்டிய தானியங்கள் எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா அதையும் சாலட் கூட கலந்துக்கலான்ட்டு வைங்களேன்.
உங்களுக்கு புளிப்பு சுவை வேணும் அப்படின்னாக்க எலுமிச்சை சாறும் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இன்னும் ரொம்ப கூடுதல் சுவையாக ரிச் டேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வேணும் அப்படின்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இல்லை பூசணி விதைகள், சூரியகாந்தி விதைகள், இந்த மாதிரி நம்ம கிட்ட எந்த கொட்டை வகைகள் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். மிக மிக சுவையாக இருக்கும். சாலட் செய்கிறது நான் கிறிஸ்டியன் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அவர் வந்து இப்போ புடலங்காயும் பீட்ரூட்டையும் பயன்படுத்தி ஒரு சாலட் செய்து காட்டுறாரு, பார்க்கலாங்க.
புடலங்காய், தக்காளி, பீட்ரூட், வெங்காயம், அவல், தேங்காய், கொத்தமல்லி, ஜீரகத்தூள், உப்பு, மிளகுத்தூள், பூண்டு. காய்களை சிறிதாக வெட்டவும். எல்லாத்தையும் கலந்திடலாம்.
சாலட் தயார்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. நீங்களும் இந்த சாலட் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.